பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாள் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 12 வாசிக்கிறோம். நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது பிறர் நம்மை கவனிக்கிறார்கள். ஒருவேளை நாங்கள் போதகராக இருக்கலாம் அல்லது ஊழியம் செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்கலாம். ஒருவேளை நாம் எந்த தாலந்து ஆண்டவர் நமக்கு கொடுத்தாரோ, எதை வைத்து நாம் தேவனை உயர்த்துகிறோமோ அப்படியேப்பட்ட ஒரு காரியம் இருக்கலாம். ஒருவேளை நமக்கு பாடல் தெரியலாம், சாட்சி தெரியலாம். எதை வைத்தோ தேவன் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் பிறர் நம்மளை கவனிக்கிறார்கள். நாம் எப்படிப்பட்ட ஊழியம் செய்கிறோம், நாம் யார், நாம் எங்கிருந்து வந்தோம். பெரிய விபத்திலிருந்து ஒருவேளை ஆண்டவர் நம்மளை காப்பாற்றிருக்கலாம். ஒருவேளை அதிலிருந்து நாம் ஊழியத்தை ஆரம்பித்திருக்கலாம். தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட தாலந்து என்ன, அதை எல்லா நேரத்திலும் எல்லாருக்காகவும் நாம் பயன்படுத்துகிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கு தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும், நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் மற்றவர்கள் நமது விசுவாச வாழ்க்கையை மிகவும் கவனமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இயேசுவை கொண்டுள்ளோம் என்றும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விசுவாச சபையிலும் ஒவ்வொரு திருச்சபை விசுவாச பிரிவிலும் நீங்கள் நானும் கூறிக்கொள்ளும் போது நாம் மற்றவர்களுக்கு முன்பு நல்ல சாட்சியாக இருக்க வேண்டியது அவசியம். ஒருவேளை நமக்கு கிடைக்கப்பட்ட வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒருவேளை ஆண்டவர் ஆரம்ப ஊழியரிலே நாம் ஒருவேளை அந்த ஊழியங்கள் நமக்கு கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் கிடைத்த பிற்பாடு நாம் என்ன செய்கிறோம்? நம்மில் இருக்கிற பெருமை இருக்கிறதா, அல்லது பலபலம் இருக்கிறதா? ஒருவேளை அது நிமித்தமாக நாம் அநேகத்தை நாம் தட்டி கழிக்கலாம். நைரோபி பட்டணத்தில் வாழ்ந்த ஒரு செல்வந்த கிறிஸ்துவ பெண்மணியிடம் ஒரு சிறுவன் ஒரு வேலைக்கு சேர்ந்தான். அப்பொழுது மிகவும் உண்மையாகவும் சுறுசுறுப்பாகவும் வேலை செய்த போதிலும் அவருடைய எஜமானி அடிக்கடி அவனை கடிந்து கொள்வது வழக்கம். அவனோ அதை பொருட்படுத்தாமல் மிகவும் பொறுமையாக வேலை பார்த்து வந்தான். ஒரு நாள் அவன் தன் எஜமானிடம், அருகில் இருக்கும் இஸ்லாமிய ஷேக்கிடம் நான் வேலைக்கு செல்லப் போகிறேன், எனக்கு ஒரு சிபாரிசு கடிதம் கொடுங்கள் என்று கேட்டான். அவன் நல்ல வேலைக்காரனானபடியால் அவனை விட விரும்பாத எஜமானி அவனுக்கு அதிக சம்பளம் கொடுக்க முன் வந்தான். அவனோ, எனக்கு பணம் ஒரு பொருட்டல்ல, கொஞ்ச நாட்களாக கிறிஸ்துவ மார்க்கத்தின் மேலும் இஸ்லாமிய மார்க்கத்தின் மேலும் எனக்கு பற்று வளர்ந்து வருகிறது.
அவர் அவரவர் மதத்தில் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார்கள் என்பதை கண்டறிய கிறிஸ்துவராகிய உங்களிடம் 6 மாதம் வேலை செய்தேன். இனி இஸ்லாமியராகிய அவரிடம் 6 மாதம் தங்குவேன். யார் சிறந்த வாழ்க்கை வாழ்வதாக காண்கிறானோ அவருடைய மதத்தில் சேருவேன் என்றான். தேவையில்லாமல் அவரிடம் கோபித்ததையும் தேவையில்லாமல் அவனை துன்பப்படுத்தினதையும் எண்ணி வருந்தி நாம் நடக்கிறோம். நம்மை எதிர்பார்க்கிறவர்கள், நம்மை பின்பற்றுபவர்கள், நாம் எப்படி பேசுகிறோம், நம்மிடம் ஆண்டவர் என்ன தாலந்தை கொடுத்துள்ளார், அந்த தாலந்தை நாம் மற்றவர்களுக்கு எப்படி பயன்படுத்துகிறோம், மற்றவர்கள் நாம் என்ன விரும்புகிறார்கள் என்பதை அறிந்து நாம் செயல்பட வேண்டும். நீ இதை ஏன் முன்னதாகவே என்னிடம் கூறவில்லை என்று கேட்டார். எனக்கு தோன்றுகிறபடி தேவன் அப்போஸ்தலராகிய எங்களை மரணத்துக்கு குறிக்கப்பட்டவர்கள் போல கடைசிகளாய் காணப்படினார். நான் உலகத்திற்கும் தூதருக்கும் மனுஷருக்கும் வேடிக்கையானோம் என்று பவுல் சொன்னாரே. மற்றவர்கள் நம்மிடம் சொல்லிவிட்டு நம்மை கவனிப்பதில்லை. மற்றவர்கள் கவனிக்கிறார்கள் என்பதற்காக வேஷம் போடுவதையும் தேவன் விரும்பவில்லை. நமது வாழ்க்கை உண்மையாக இருக்கிறதா? இயேசுக்காக எந்த சூழ்நிலை மத்தியிலும் யார் அழைத்தாலும், ஒருவேளை நமக்கு எப்படிப்பட்ட ஒரு இடத்தில் இருந்தாலும் சரி, எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும் சவுல் சொன்னாரே. அடையாளமாக அந்த இயேசுவையோடு நான் ஏற்றுக்கொண்டு அன்பும் தயவும் பொறுமையும் தாழ்மையும் கொண்டதாக அந்த ஊழியத்தை நாம் செய்வோம். பிறர் நம்மளை கவனிக்கிறார்கள் என்பதை மறந்து போகாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.